வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, வித்தியாசமான Spring onion pakoda. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸில் ஒரு காலிஃப்ளவரை ஹாட் வாட்டரில் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பத்து பல் பூண்டை இடித்து சேர்த்துக்கிறேன். கூடவே வெங்காயத்தாள் சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வெங்காயத்தாள் வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், குழம்பு கரண்டியில் ரெண்டு கரண்டி கடலை மாவு, ஒரு கரண்டி அரிசி மாவு, கால் டீஸ்பூன் சோடா உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயத்தாள் சேர்த்துருக்கிறதுனால கொத்தமல்லி தலையோ கருவேப்பிலையோ எதுவுமே தேவையில்ல. திரும்பவும் ரெண்டு கரண்டி கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கரண்டி அரிசி மாவு. கரண்டியில் மெஷர் பண்ணி போடுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் நான் கரண்டியில் மெஷர் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. வெங்காயத்தாள் சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், ஃப்ளேவரும் வித்தியாசமாக இருக்கும். கட்டாயமாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Spring onion pakoda ready.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.